சமூக நீதி சத்திரியா பேரவையின் சார்பில் தமிழகம் முழுவதும் மறைந்த சமூக முன்னோடி தலைவர்களை அடுத்த தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வண்ணம் மாவட்டம் தோறும் அப்பகுதி சமூக தலைவர்களுக்கு விழா எடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் சென்னை வேளச்சேரியில் நடைபெற்றது. சமூக நீதி சத்திரியா பேரவையின் பொறியாளர் அணித்தலைவர் எச். வெங்கடேஷ் தலைமையிலும் தொகுதி தலைவர்கள் R. Gunasekaran, M. Vijayalakshmi, mechanic Vijayan, Tambaram Srinivasan, Pallavaram E. Selvam, Sholinganallur Manikandan, தென் சென்னை மாவட்ட சேனைத் தலைவர் கே. செந்தில்குமார் ஆகியோரின் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சமூக நீதி சத்திரியா பேரவையின் தலைவர் பொன் குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். மாநில இணை பொதுச் செயலாளர் எஸ். எம். குமார் இக்கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். மேலும் இ. மோகன்ராஜ், கிரியாடெக் பாஸ்கர், S. S. P. Sasikumar, R. K. Sami, பொறியாளர் அணி பொருளாளர் மணிகண்டன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்பு தலைவர் பொன்குமார் செய்தியாளர் குறிப்பில் தெரிவித்ததாவது: மறைந்த முன்னாள் நாடாளுமன்றம் மற்றும் மேலவை உறுப்பினராக பணியாற்றி காமராஜர் அமைச்சரவையில் பங்கு பெற்று முதன் முதலாக மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இட ஒதுக்கீடுக்காக வழிவகுத்தவர் ராமசாமி படையாச்சியார். சென்னையை ஆங்கிலேயர்கள் உருவாக்க நிலத்தை அளித்த சென்னப்ப நாயக்கர், திராவிட இயக்கங்கள் உருவாக்குவதற்காக முன்பே சமூக நீதி விழிப்புணர்வு ஏற்படுத்திய அத்திப்பாக்கம் வெங்கடாச்சலம் ஆகிய தலைவர்களுக்கு விழா எடுக்க இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. விழா குழு தலைவர்களாக பொறியாளர் அணி தலைவர் எச். வெங்கடேஷ் தலைமையில் பதினைந்து பேர் கொண்ட குழுவுடன் செயல்படுவார். மேலும் ஒருங்கிணைப்பாளர்களாக எஸ். எஸ். குமார், பாஸ்கர் ஆகியோர் விழா குழுவினராக செயல்படுவார்கள். கடல் படை அமைத்து கடல் கடந்து பல நாடுகளை வெற்றி கண்ட ராஜேந்திர சோழனுக்கு நினைவு மண்டபம் அமைக்க சத்திரியா சமூக பேரவை திட்டமிடப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் அதற்கான முயற்சியை முன்னெடுக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
பெருந்தலைவர் ராமசாமி படையாச்சியார் அவர்கள் பணியாற்றியவர். காமராஜர் முதலமைச்சராக இருந்த பொழுது தமிழ்நாட்டில் முதன் முதலில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்துவது, சமூகம் சார்ந்த அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டு அதற்கு பதினைந்து பேர் கொண்ட ஒரு விழா ஒருங்கிணைப்பு குழு இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குழுவினுடைய தலைவராக பொறியாளர் வெங்கடேசன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல சென்னையில் சமூகம் சார்ந்தக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். கூட்டமாக போட்டிருக்கிறோம். அது வந்து முன்னெடுப்பு வாங்குறது ஒரு பெரிய பிரச்சனையாக அமையாது என்று கருதுகிறேன். இப்போதான் தொடங்கி இருக்கு. அது ஏற்கனவே முயற்சி பண்ணோம். இப்போ இடம் தேர்வு பண்ணுகிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஐந்து ஏக்கர் முதல் கட்டமாக அஞ்சு ஏக்கர் நிலம் வாங்குறதுக்கான ஏற்பாடு நடந்திருக்குது. நிலம் வாங்கிய பிறகு ஒரு பிரமிக்கத்தக்க அளவில் ராஜேந்திர சோழனுக்கு நினைவு மண்டபம் கட்ட இருக்கிறோம். ஏன்னா உலகத்தில் முதலாவில் ஏறத்தாழ முக்கால் பகுதியை தன் காலடியின் கீழ் கொண்டு வந்தவன். ஸோ அதனால ராஜேந்திர சோழனுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த நாடு திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும்ங்கிற மிகப்பெரிய தாக்கத்தோடு இந்த பேரவை பணியாற்றி கொண்டிருக்கும். ஃபோக்கஸ் வந்து ஒன்று நோக்கி போகணும். நிறைய பிரிஞ்சு போச்சுன்னா இதனுடைய முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும். அதனால அடுத்தடுத்து வச்சுக்கலாம். தலைவர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இந்தியாவிலேயே தென் மாநிலத்தில் இருக்கிற மக்களுடைய தலைவருடைய வரலாறுகள் ம மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நாம் வந்து வடநாட்டில் இருக்கிற தலைவர்களை பற்றி படிக்கிறோம், புத்தரை படிக்கிறோம், அசோகரை படிக்கிறோம். நான் வடநாட்டில் இருக்கிறவன் ராஜேந்திர சோழனை ராஜராஜ சோழனை படிக்கிறானா? என்ன ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் எந்த நாட்டில் இருக்கான்? தமிழுக்கு பெருமை சேர்த்தான். இந்தியாவில் ஏறத்தாழ முக்கால் பகுதியை தன் காலடியின் கீழ் கொண்டு வந்தவன். ஸோ அதனால ராஜேந்திர சோழனுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த நாடு திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும்ங்கிற மிகப்பெரிய தாக்கத்தோடு இந்த பேரவை பணியாற்றி கொண்டிருக்கும். ஃபோக்கஸ் வந்து ஒன்று நோக்கி போகணும். நிறைய பிரிஞ்சு போச்சுன்னா இதனுடைய முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும். அதனால அடுத்தடுத்து எது வணிகத்தை கையில் எடுத்தாங்க. வன்னியர் சமூகம் வணிகத்தை கையில் எடுக்கலை. ஏன்னா தமிழ்நாட்டுடைய வட மாநிலங்களில் வன்னியர்கள் பெருவாரியாக இருந்த பகுதி காவிரிக்கு பிறகு வளமான விவசாய நிலத்தை வச்சிருக்கோம். ரெண்டு ஏக்கர் இருந்தால் போதும். எங்கள் அப்பா என்ன சொன்னார், நீ சம்பாதிக்க வேணாண்டா, நான் சேர்த்த சொத்தை நீ கட்டி காப்பாற்றா போதும்னாரு. அப்படிதான் நாம் விவசாய நிலத்தோடவே உருண்டு பிறண்டு போயிட்டோம். ஒரு காலத்தில் லாபகரமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு விவசாயம் பொய்த்து போச்சு, வணிகம் தலை தூக்கிடுச்சு. ஆகவே இந்த பேரவையினுடைய முக்கிய நோக்கமே அடுத்த தலைமுறையை வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுக்க வைக்கணும். ஸோ அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்கிறது தான் வந்து ஒரு சமூக மாற்றம். சமூக மாற்றம் வந்தாலே தமிழ்நாடு முன்னேறும். தமிழ்நாடு முன்னேறினா இந்தியாவுடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு தான் நம்ம செய்ய போகிறோம். ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.